உலக அரசியலில் செயற்கை நுண்ணறிவு. தொழில்நுட்ப ஆதிக்கம். AI தொழில்நுட்பத்தில் முன்னிலை பெற நாடுகள் போட்டியிடுகின்றன. இது புதிய உலக ஒழுங்கை உருவாக்கும். பயன்பாடுகள்: ஆயுதம், பொருளாதாரம், உளவுத்துறை என பல்வேறு துறைகளில் AI பயன்படுத்தப்படும். சவால்கள்: AI குரிய நெறிமுறைகள், பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள், வேலைவாய்ப்பு இழப்பு போன்ற சவால்கள் எழும். கூட்டு முயற்சிகள்: AI இன் பாதுகாப்பான வளர்ச்சிக்காக நாடுகள் இணைந்து செயல்பட வேண்டும். முக்கிய கேள்விகள். AI இன் வளர்ச்சியை கட்டுப்படுத்த யார் அதிகாரம் பெற்றிருக்க வேண்டும்? AI தொழில்நுட்பம் எந்தெந்த நாடுகளின் கையில் இருக்க வேண்டும்? AI இன் தவறான பயன்பாட்டை எவ்வாறு தடுப்பது? முடிவு. AI தொழில்நுட்பம் உலக அரசியலில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. இதன் விளைவுகள் நன்மை தரும் வகையில் அமைய வேண்டுமெனில் நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது அவசியம். மேலும் தெரிந்து கொள்ள. AI தொழில்நுட்பத்தின் தற்போதைய நிலை. AI தொழில்நுட்பம் தொடர்பான சர்வதேச ஒப்பந்தங்கள். AI தொழில்நுட்பம் குறித்த உங்கள் கருத்துக்கள். குறிப்பு: இது ஒரு சுருக்கமான விளக்கம் மட்டுமே. AI தொடர்பான உலக அரசியல் மிகவும் சிக்கலானது. தொடர்புடைய தலைப்புகள்: செயற்கை நுண்ணறிவு, உலக அரசியல், தொழில்நுட்பம், எதிர்காலம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள்.
Note: the response is tailored to be concise and informative, suitable for a mobile user. The response covers key points related to AI and global politics. The response encourages further discussion and exploration. Would you like to explore any of these topics in more detail?